உண்மையாவே சொல்ல போனா இந்த திமுக காரங்கெல்லாம் இந்த ரோட்டுக்கு நாலு பேர் நிற்கிறாங்க இல்லைக்கா, வீதிக்கு நாலு பேர் கொட்டா போட்டு அண்ணன் சொன்ன மாதிரி அவங்களெல்லாம் பார்த்தா பாவமா இருக்கு. என்னதான்னா பண்றது, என்னதான் நாங்க பேசுறது? கொஞ்சமாச்சும் டஃப் கொடுக்கணும் இல்லக்கா, கொஞ்சமாச்சும் ஏதாவது சூடு சொரணையோட நாங்க பேசுறதுக்கு எதிர் விவாதம் வைக்கணும். இல்லை நீங்க பேசுறது தப்பு, நாங்க இத்தனை நலத்திட்டங்கள் செஞ்சிருக்கோம், நீங்க ஏன் பொய் பேசுறீங்கன்னு கேட்கணும். இல்லை நாங்க வைக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். ஒண்ணுமே பண்ண மாட்டாங்கன்னா ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. நாங்களும் காலையில் எட்டு மணிலேருந்து பொட்டி கட்டிட்டு வீடு வீடா போய் கத்துறோம். இங்கே தான் நிர்வாகிகள் நின்று கணக்கு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க முன்னாடியே நின்று பேசுவோம், முன்னாடி நிற்பாங்க, பின்னாடி நின்று பேசுவோம். முகத்துக்கு முகம் கூட பேசி பார்த்துட்டோம். சீனு கூட யாரும் வந்து முகம் சுழிக்க மாட்டுறாங்க, அப்படியே உட்காந்துருக்காங்க. இதுல என்ன ஆச்சரியம்னா, போகும்போது வணக்கம் சொல்லி அனுப்புறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது, ஐயோ அம்மா என் மனசுல இருக்க பாரமே இப்பதாம்மா குறைஞ்சிச்சு, நாங்க கொடுத்த காசுக்கு வேலை செய்யறோம், நீயாச்சு ஒரு மான தமிழச்சியா எது உண்மையோ அதை மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு போறேன்னு. நான் நினைக்கிறேன் அவர் ஓட்டும் எங்களுக்கு தான் விழும், இந்த மைக்கில் தான் விழும். என்ன பண்றது, வேற வழி இல்லை, காசை வாங்கிட்டேன்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த பொறுமை நம்ம கிட்ட எல்லா பெண் பிள்ளைகள் கிட்டையும் வரணும், நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் கிட்டையும் வரணும். ஸ்பெஷல் யோகா கிளாஸ் போறாங்கன்னு நினைக்கிறேன் நான். யோகா கிளாஸ் போறாங்க. அமைதி அமைதி அமைதியோ அமைதி, இப்படிதான் இருக்கு கள நிலவரம். கேட்டா களத்துல எதிரிகளா இல்லையே அப்படிங்கிறாரு அன்பான வேட்பாளர் சிவா அவர்கள். இந்த நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா இவர்களுக்கு வரலாம். எதிரிக்கு கூட வரக்கூடாத நிலைமை இவர்களுக்கு வரலாம். காரணம், இவர்கள் எங்கள் எதிரிகள் அல்ல, எம் இன துரோகிகள்.
தமிழ் மீள, தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.